முதியோர்களுக்கான அன்புச்சோலை மையங்களை அமைத்துள்ளது தமிழக அரசு. எங்கெல்லாம் இந்த மையங்கள் இருக்கின்றன, அதன் நோக்கம், வசதிகள் என்ன என்பதை பார்க்கலாம்.
மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக சமூக நலத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது அன்புச்சோலை மையங்கள். இதற்கான நிகழ்ச்சி திருச்சி பொன்மலையில் நடைபெற அதில் பங்கேற்ற முதலமைச்சர் MKStalin அன்புச்சோலை மையங்களை தொடங்கி வைத்தார். பின்னர் அவர்களுடன் முதலமைச்சர் கேரம் விளையாடினார். தனிமை என்னும் கொடுமையில் சிக்கித் தவிக்கும் முதியோர் ஒரு பக்கம், அன்றாட பிழைப்புக்காக ஓடும் பிள்ளைகள் இன்னொரு பக்கம் என்று மாறிவிட்டது நகர வாழ்க்கை. தனது பெற்றோரை சரிவர பார்த்து கொள்ள முடியவில்லையே என ஏங்கும் பிள்ளைகளுக்கும் முதியவர்களின் சிரமத்தை கருத்தில் கொண்டும் அன்புச்சோலையை அறிமுகப்படுத்தியிருக்கிறது தமிழக அரசு. பகல் நேர முதியோர் பராமரிப்பு மையமான அன்புச்சோலையில் முதியோர் ஒருவருடன் ஒருவர் தொடர்பு கொண்டு உரையாடலாம், உடற்பயிற்சி செய்து உள்ளம் மகிழலாம். பின்னர் மாலை வீட்டிற்கு திரும்பி குடும்பத்துடன் இரவை கழிக்கலாம். இயன்முறை மருத்துவ சேவை, யோகா, கேரம் உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள், நூலகம் உள்ளிட்ட வசதிகளும் அன்புச்சோலையை அலங்கரிக்கின்றன.
அருமையான இடம். நாங்கள் தேடி பிடிச்சா இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு 70 வயசாகுது. இந்த வயசில் வந்து இப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. புது புது சொந்தமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் பழைய சொந்தங்கள்லாம் பழைய நண்பர்கள்லாம் காணாம போச்சு. இப்போ வந்து புது உறவுகள் வந்து எங்களை தேடி எடுத்துருக்கு. அது வரைக்கும் இந்த ஆண்டவன் சொல்ல நல்லா மகிழ்ச்சி இந்த நிறுவனத்துக்கு அப்புறம் நாங்கள்.
எங்களை போல வயோதிகத்துல வந்து தடுமாறி நிக்கிறப்ப தனிமைன்றது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அதாவது பழக முடியாது, யார்கிட்டையும் வந்து சம ஏஜ் உள்ளவங்கலாம் கிடையாது, எங்களை விட சின்னவங்க தான் இருப்பாங்க. இப்ப இந்த அன்புச்சோலை ஆரம்பிச்சது வந்து எங்க இளமை காலத்தை மீட்டுக்கிறதுக்கும், இங்க வந்தா தாயம், பல்லாங்குழி, கேரம் போர்டு, டிவி பாக்குறது, லைப்ரரி இந்த மாதிரி இருக்கு.
மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர், திண்டுக்கல் என 10 மாநகராட்சிகளில் தலா 2 இடங்களில் 20 அன்புச்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் தண்டையார்பேட்டை, சோழிங்கநல்லூர், விருகம்பாக்கத்திலும், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரியில் தலா ஒரு இடத்திலும் அன்புச்சோலை அமைந்துள்ளது. தனிமையில் தவிக்கும் முதியோருக்கு இந்த அன்புச்சோலை மையம் வீட்டிற்கும் வெளி உலகிற்குமான அன்பின் பாலம் என்றால் அது மிகையல்ல.